கும்பாரள்ளி சோதனை சாவடியில் அடுத்தடுத்து சிக்கிய மூன்று சொகுசு கார்களில் மூட்டை மூட்டையாக கடத்திவரப்பட்ட 7 லட்சம் மதிப்பிலான 3 டன் குட்கா பறிமுதல். காரிமங்கலம் போலீசார் அதிரடி. DHARMAPURI மாவட்டம் காரிமங்கலம் கும்பாரள்ளி சோதனை சாவடி வழியாக குட்கா பொருட்கள் கடத்தி செல்வதாக பாலக்கோடு DSP Manoharan அவர்களுக்கு இரகசிய தகவல் கிடைத்தது. அவரது உத்தரவின் பேரில் விடியற்காலை காரிமங்கலம் இன்ஸ்பெக்டர் பார்த்திபன் தலைமையில் SIக்கள் சுந்தரமூர்த்தி, ஆனந்தகுமார் ஆகியோர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த சந்தேகத்திற்கிடமான மூன்று சொகுசு கார்களை போலீசார் தடுத்து நிறுத்த முயற்சித்தனர். ஆனால் வாகனங்கள் நிற்காமல் சென்றன. இதனால் சந்தேகமடைந்த போலீசார் சொகுசுகாரை துரத்தி சென்றனர். போலீசார் துரத்தி கொண்டு வருவதை அறிந்தவர்கள் சொகுசு கார்களை சாலையோரம் நிறுத்திவிட்டு தப்பி சென்றனர். சொகுசு கார்களை பறிமுதல் செய்து சோதனையிட்டபோது 100க்கும் மேற்பட்ட மூட்டைகளில் சுமார் 3 டன் அளவிற்கு 7 இலட்சம் ரூபாய் மதிப்பிலான தமிழக அரசால் தடை செய்யப்பட்டுள்ள குட்கா பொருட்கள் கடத்தி வந்தது தெரியவந்தது. குட்காவுடன் சுமார் 15 லட்ச ரூபாய் மதிப்புள்ள சொகுசு கார்களை பறிமுதல் செய்த போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.